வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி மாமன்ற கூட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் அவர்கள் தலைமையில் மாநகராட்சி ஆணையாளர் நிசாந்த் கிருஷ்ணா அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் குடிநீர் பிரச்சினைகள், பாதாள சாக்கடை திட்டப்பணிகள், தெரு மின் விளக்குகள் குறித்த பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டு மேல் குறிப்பிட்ட பிரச்சினைகளுக்கு விரைந்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று மேயர் கூறினார். மேலும் நாகர்கோயில் மாநகராட்சியில் தொடர் கட்டுமான பகுதியில் கட்டடம் கட்ட அனுமதி பெற விதிகளில் தளர்வினை அளித்து அரசாணை அறிவித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் MKStalin அவர்களுக்கும் வீட்டு வசதித்துறை மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சருக்கும் மற்றும் நகராட்சி நிர்வாக அமைச்சர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் நாகர்கோயில் மாநகராட்சி துணை மேயர் மேரி பிரின்சிலதா, மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.